தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இது வரைக்கும் நாலாம் இடத்துல சஞ்சரித்த ராகு இப்போது மூணாம் இடத்துக்கு வரார். பத்தாம் இடத்துல இருந்து கேது விலகி ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த நேரத்தில் பலன் பார்க்குற நேரத்தில் பார்த்தோம்னா நான்காம் இடத்துல சனியோட சஞ்சாரம். இப்போ குரு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குருவும் ஏழாம் இடத்துல வர போகிறாங்க. ஸோ பொதுவாகவே வந்து ஏழாம் இடத்துல குரு வரும்போது எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் காப்பாற்றி விடும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். இங்கே ராகு கேதுவின் ப பெயர்ச்சி அந்த பார்க்கும் பொழுது ராகுவின் சஞ்சாரம் மிகவும் அற்புதமாக இருக்கும். மூணாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து மனதில் வந்து ஒரு உற்சாகத்தை கொடுத்துரும். எந்த சூழ்நிலையும் எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய ஆற்றலை கொடுத்துரும். ஒரு பய நல்ல ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், இது எல்லாத்தையும் கொடுத்துரும். அதனால் வந்து இது வந்து ஒரு அற்புதமான காலகட்டம் தான். பட் இருந்தாலும் இந்த சனியோட தாக்கமும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற கேது வந்து அந்தளவுக்கு பாசிட்டிவ் கிடையாது. ஒன்பதாம் இடத்துல இருக்கிற கேது வந்து தந்தை உடல்நல பாதிப்பு, தந்தையோட கருத்து வேறுபாடுகள், படிக்கிற பசங்களாக இருந்தால் ஆசிரியர்களோட பிரச்சனைகள் வர்றது, அதுக்கப்புறம் ஹையர் அஃபிஷியல் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஹையர் அஃபிஷியலோட பிரச்சனைகள் வர்றது, ஸ்திரமற்ற புத்தி, இவங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு சரியான ஆள் கிடைக்காம போகிறது, இதனால் வந்து தவறான பாதைகளில் போகக்கூடிய சூழல், இதெல்லாம் ஏற்படக்கூடிய நிலை இருந்தாலும் குருவோட பார்வை ராசியில் இருக்கிறதுனால பெரிய அளவு பாதிப்பு இல்லை. இருந்தாலும் அதுக்கான பரிகாரங்களை நம்ம பண்ணுறது வந்து விசேஷம்.